காங்கிரஸ்காரங்களா அட்லீஸ்ட் வந்து எங்களுக்கு ஏதோ உரிமை இருக்குன்னு அவங்க நம்ப ஆரம்பிச்சிருக்காங்க. கூடுதலா சீட்டு கேட்க போறோம் அப்படின்னு. இப்போ நீங்க அதிமுகல உட்கட்சி பிரச்சனைன்னா அதை நூக்கன் காரணமா போய் நோண்டுறீங்க. அழகிரிக்கு 21 இதையெல்லாம் கேட்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்த போது ஏன் அவர் கேட்கவில்லை? அவர் வந்து நாங்கள் ஆட்சியில பங்கு கேட்போம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காங்க.
சீட்டெல்லாம் வேண்டாம், பங்குதான் நேரா.
பங்கு கேட்கிறோம். இன்னைக்கு திமுக கூட்டணியோடு இருக்கின்ற பெரிய கட்சி அப்படின்னு சொன்னீங்கன்னா அது காங்கிரஸ் தான். இந்த காங்கிரஸுக்கு வந்து மைனாரிட்டியோட ஓட்டு தான் ஸ்ட்ரென்த். இப்போ அதை வந்து விஜய் வந்து அந்த கிறிஸ்டியன்ஸ் ஓட்டை கவரணுங்கிறக்காக அவர் இயேசுநாதரோட குழந்தைங்கிற மாதிரி அவர் தன்னை ப்ரொஜெக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு இந்த கூட்டத்துல இருந்து.
ஆளை அறிவாலயத்துக்கு போடாம ராயப்பேட்டாக்குள்ளேயே போட்டுக்கிறாங்க சத்தியபுத்தி பொம்மை.
ரெண்டு பக்கமா, இந்த பக்கம் ஆல் ஓபிசி கம்யூனிட்டி அண்ட் இந்த பக்கம் எஸ்சி இருக்கிறதே. அதே கொஞ்சம் காத்து போன பால், அந்த காத்து போன பால் தான் வெயிட்டா வேற இருக்கும் தெரியுங்களா?
ஆமா ஆமா, அடிக்க முடியாது. ஆமா,
அந்த பாலை போட்டு போட்டு விளையாண்டுருக்காங்க. கூட்டணியை மட்டுமே நம்பி ஒரு கட்சி வாழ்கிறது என்றால் அது திமுக தான். இப்போ உங்களுக்கு இந்த பக்கம் ஓட்ட பிரிக்கிறதுக்காகவே சீமான் இருக்கிறார். இப்ப கன்ஃபியூஷனை, நிறைய கன்ஃபியூஷனை உருவாக்குறதுக்காக வந்துட்டாரு விஜய்.
சரி.
என்டர்டைன்மெண்ட் தேவைப்படுது. ஸோ அந்த என்டர்டைன்மெண்ட்டுக்கு விசிகேவும் கேட்டாங்க, எங்களுக்கு கூடுதல் சீட்டு.
இப்ப அவங்க ரெட்டை இலக்குல ஆரம்பிச்சுட்டாங்க.
கம்யூனிஸ்டுகள் நாங்க மட்டும் என்ன தொக்கா அப்படிம்பாங்க. அப்ப அவங்களும் கேட்பாங்க. காங்கிரஸ்ல இருக்கிறது ஐயா அவங்க இருக்கிறதே 4 பேருப்பா, அதை போய் எதுப்பா நம்ம
பெருந்தன்மையோட
காமிக்கணும் அப்படின்னு மீடியா இதை பெருந்தன்மையா விட்டுருச்சாங்க.
சரி,
ஆனா அதை நீங்க நல்லா ரொம்ப சீரியஸா அப்சர்வ் பண்ணி பாத்தீங்கன்னா என்ன தெரியும் அப்படின்னீங்கன்னா, கேஸ்ட் பாலிடிக்ஸ் அப்படிங்கிறது எல்லா இடத்துலயும் இருந்துகிட்டே தான் இருக்கும். சார்.
இதையும் கவனிச்சு நம்ம வேலை செய்வாங்க.
இதெல்லாம் சேர்ந்ததானே அரசியல்.
மியூசிக். அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஐடி நிர்வாகி Nachiyar Suganthi அவர்கள் நிகழ்வு இணைகிறார். மேம் வணக்கம்.
வணக்கம்.
திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணி அமைப்பு என்பது 2026 தேர்தலுக்காக பல கலவேலைகளை தொடங்கியிருக்காங்க. இந்த நிலையில அந்த கூட்டணிக்குள்ளேயே கூடுதல் சீட்டுகளை கேட்டு பெறுறது அப்படின்றது ஒரு உரிமைக்கான முழக்கம் அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா, அல்லது கலகம் தொடங்கியிருக்குன்னு புரிஞ்சுக்கலாமா? முதற்கட்டம்
காங்கிரஸ்காரங்களா அட்லீஸ்ட் வந்து எங்களுக்கு ஏதோ உரிமை இருக்குன்னு அவங்க நம்ப ஆரம்பிச்சிருக்காங்க. அது ஆமா, அதை நான் ஒரு பெரிய விஷயமா பாக்குறேன்.
இப்பதான் நம்ப ஆரம்பிக்கிறாங்க. சரி சரி,
அவர் செல்வ பெருந்தகை தலைவராக வந்ததுக்கப்புறம் இப்படி குரல்கள்லாம் கேட்குது, நாங்கள் கூடுதலாக சீட்டு கேட்க போகிறோம் அப்படின்னு. போன வாரத்துக்கு முந்தின வாரமாக என்னமோ நெல்லையில் ஒரு கூட்டம் நடத்துகிறாங்க, 20ஆம் தேதி நினைக்கிறேன். அந்த கூட்டத்தில் வந்து அவங்களுடைய அகில இந்திய பொறுப்பாளர் வந்து சொன்னார், 120 சீட்டுக்கு மேலே நாங்கள் கேட்போம் அப்படின்னு கேட்டேன் அப்படின்னாரு.
கேட்கலாம் கேட்கலாம், கேட்கறது தானே, கேளுங்க.
இப்போ வந்து நேற்று முந்தா நேற்று அழகிரி அவர்கள் சொல்லியிருக்காரு, நான் முன்னாள் தலைவர் அவர் வந்து நாங்கள் ஆட்சியில பங்கு கேட்போம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காங்க, பங்கு கேட்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சீட்டெல்லாம் வேண்டாம், பங்குதான் நேரா. சரி.
பட் அது ஒரு வகையில் நியாயம் தானே. இவங்க வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும்போது மன்மோகன் சிங் கவர்மெண்ட்ல எல்லாம், நரசிம்மராவ் கவர்மெண்ட்ல எல்லாம் திமுக அவங்களோட கூட்டணியில் இருந்துச்சுங்கிற காரணத்துக்காக நீங்கள் மினிஸ்டர்ஸ் எல்லாம் வாங்குனீங்கல்ல, கேபினெட் மினிஸ்டர்ஸ்ல கேட்டு போராடியெல்லாம் வாங்குனீங்க இல்லையா?
கேட்டு வாங்கினாங்க, கேட்டு வாங்கினாங்க. ஆமா. ம்
ஸோ அப்படி வாங்கும்போது அதே லாஜிக் இங்கே நீங்கள் அப்ளை பண்ணுறதுல தப்பு இல்லைல்ல.
ம் ம் ம்
இப்போ காங்கிரஸுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 5% ஓட்டு இருக்கு சார். இன்னைக்கு திமுக கூட்டணியோடு இருக்கின்ற பெரிய கட்சி அப்படின்னு சொன்னீங்கன்னா அது காங்கிரஸ் தான். விசிகேவுக்கு 5% ஓட்டு கிடையாது, 2 இடதுசாரிகளுக்கு 5%க்கெல்லாம் ஓட்டு கிடையாது.
ம்.
அப்போ பெரிய ஓட் பேங்க் வச்சிருக்க ஒரு கட்சினா காங்கிரஸ் தான், 5% இருக்கு, சரிங்களா?
சரி. ம். விஜய் வந்த பிறகும்.
விஜய் வந்த பிறகும் அப்படின்னு சொன்னீங்கன்னா விஜய் வந்து இன்னைக்கு ஏதோ அந்த கிறிஸ்டியன் அன்னோட ஓட்டு தான் வர்றதுக்காக ஏதோ கிறிஸ்டியன் இயேசு ஃபோட்டோலாம் காமிச்சிருக்காரு அப்படின்றத, அது பேசிக்காக ஒரு இந்த காங்கிரஸுக்கு வந்து மைனாரிட்டியோட ஓட்டு தான் ஸ்ட்ரென்த்து, மைனாரிட்டி அண்ட் எஸ்சிஎஸ்டியோட ஓட்டு தான் தேசம் முழுக்க அவங்களுக்கு அதுதான் அவங்களோட ஸ்ட்ரென்த்துன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் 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 ம். அது ஒரு பலமா இருக்கு அவங்களுக்கு. ம்
அப்படிங்கும்போது இப்போ நம்ம ஊரில் தமிழ்நாட்டில் 1% தான் எஸ்டி. எஸ்சியில் வந்து இருக்கின்ற 22% ரெக்கார்ட் படி 18ன்னு சொல்லுவீங்க, பட் ரியாலிட்டியில் அது 22%. அந்த 22% வந்து பெரும்பகுதி காங்கிரஸ் தான் இன்ன வரைக்கும் போயிட்டு இருக்குது. ஸோ அந்த இடத்துல வந்து இப்போ அதை வந்து விஜய் வந்து அந்த கிறிஸ்டியன்ஸ் ஓட்டை கவரணுங்கிறக்காக அவர் இயேசுநாதரோட குழந்தைங்கிற மாதிரி அவர் தன்னை ப்ரொஜெக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு இந்த கூட்டத்துலேருந்து, இன்னைக்கு நடத்துகிற கூட்டத்துலேருந்து. ஸோ இது எல்லாமே ஓட் பேங்க்காக பண்ணுற ஒரு ட்ராமா தான். ஸோ அது போக ஆரம்பிக்கும்.
ம் ம்
அப்படிங்கும்போது அவங்களோட ஓட் பர்சன்டேஜ் ஒரு 0.5% போகலாம், 0.5 போகலாம். ஸோ காங்கிரஸுக்கு இருக்கிற 5ல் இல்லை 4.5 தான் அவங்களோட எக்ஸாக்ட், அதில் ஒரு 0.5 போயிடலாம், 4% அவங்களோட இருக்கும். அப்படி பார்த்தாலும் திமுக கூட்டணியில் இருக்கிற பெரிய கட்சின்னா அது காங்கிரஸ் தான், சரிங்களா?
ம் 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 ம்
ஸோ இப்போ அந்த காங்கிரஸோடு இவங்க சேர்ந்துருக்காங்க அப்படிங்கும்போது அதில் வந்து சரிப்பா நான் சென்ட்ரலில் இருக்கும்போது உனக்கு கேபினெட் கொடுக்கலையா, எங்கள் ஆட்கள் எத்தனை நாள் தான் சொல்லுங்க. அவங்கள நீங்கள் ஒரு காங்கிரஸ் தொண்டனா யோசிச்சு பாருங்க, அவங்க எத்தனை நாள் தான் சார் சும்மா திமுகவுக்கே போஸ்ட் ஓட்டின்னு இருப்பாங்க.
ம்
சொந்த கட்சிக்கு கூட அவன் போஸ்டர் ஓட்டுறது இல்லை காங்கிரஸ்காரர்கள்.
ம்
திமுகவுக்கு எலெக்ஷன் வந்தால் போஸ்டர் ஓட்டுறாங்க, கொடி பிடிக்கிறாங்க.
ம்.
இவங்க தேசிய கொடியை விட்டுட்டு அவங்க கொடியை தூக்கிட்டு போவாங்க,
அது பல பேர் பேசும்போது காங்கிரஸ் கட்சியும் கூட சொல்றது இல்ல, திமுகவின் கூட்டணி கட்சின்றாங்க, பேரை மறந்துடுறாங்க.
கட்சின்னு தான் பேரை மறந்துடுறாங்க. ஸோ அந்த லெவலுக்கு அது ஆகி போச்சு. அப்படிங்கும்போது அது நேச்சுரலாக கேட்கறதுல தப்பு கிடையாது. அது கொடுக்குறதா இல்லையா, டிஎம்கே கொடுக்க போறாங்களா இல்லையா, ஸ்டாலின் அந்த முடிவுக்கு வருவாரா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் அது பின்னாடி தான் தெரியும். பட் 26ல் அதுக்கு பேசிக்காக திமுக கூட்டணி கட்சி வெற்றி பெறணும்ல, ஆட்சி அமைக்கும் அளவுக்கு அது வெற்றி பெறணும்ல, அது வந்து டெஃபினட்டாக இல்லை. அப்படிங்கும்போது சரி நமக்கும் எலெக்ஷன் வரைக்கும் ஒரு என்டர்டைன்மெண்ட் தேவைப்படுது மக்களுக்கு, நமக்குல்ல பொதுமக்களுக்கு என்டர்டைன்மெண்ட் தேவைப்படுது.
ம் ம். ஓ, மக்களுக்கு. சரி சரி.
ஸோ அந்த என்டர்டைன்மெண்ட்டுக்கு விசிகேவும் கேட்டாங்க, எங்களுக்கு
ம் ம். இப்ப அவங்க இரட்டை இலக்குல ஆரம்பிச்சிட்டாங்க.
அவங்க கூடுதல் சீட்டு வேணும், அப்ப அவங்க வேணும்னா அப்ப நாங்க கம்யூனிஸ்டுகள் நாங்க மட்டும் என்ன தொக்கா அப்படிம்பாங்க. அப்ப அவங்களும் கேட்பாங்க. அதுல வந்து அது தோழர் மார்க்சிஸ்ட் பே சண்முகம் அவர்கள் வந்து கொஞ்சம் சத்தமாவே பேசுறாரு.
அவங்க உலக பெரிய கட்சி சண்முகம்.
ஸோ இவங்க ஆனா இதுல என்னன்னா இவங்க எல்லாருமே, அது கம்யூனிஸ்டுகளா இருக்கட்டும், காங்கிரஸா இருக்கட்டும், விசிகே, இவர்கள் எல்லாருமே வந்து போன தடவை விட இந்த தடவை நம்ம அதிகமா கேட்போங்கிறத பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பட் இவங்க கொடுக்குறாங்க இல்லையாங்கிறது ரெண்டாவது விஷயம். இதுல ரொம்ப துயரமா பார்க்க வேண்டியது என்னன்னா, இப்படியெல்லாம் பேசுறாங்கன்ற செய்தியை எந்த ஊடகங்களும் பெரிய அளவில் அதை காட்டாம அப்படியே அதை மழுங்கடிச்சிட்டு போறாங்க இல்லையா? அதுதான் ஸ்டாலின் ஐயா இன்னைக்கும் சக்சஸ்ஃபுல்லா சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்கிறதுக்கு காரணமா இருக்கு.
ஓ உள்ளபடியே இப்ப என்ன புரிஞ்சுக்கலாம் மேம், 2026 ஒரு ஆட்சி அமையிருக்கு, அமையிருக்க ஆட்சியில நம்ம இப்பயே பங்கு கேட்போம், சீட்டு போட்டி வைப்போம் அப்படின்ற ஒரு தோணியில காங்கிரஸ் பேசியிருக்காங்கன்னு புரிஞ்சுக்கலாம்.
இல்லை சார், அது காங்கிரஸ்ல யாரு பேசுறாங்கன்றது ரொம்ப முக்கியம்.
ஓ ம் ம் ம்
இன்னைக்கு தலைவரா இருக்கிற செல்வ பெருந்தகை அவர்கள் கேட்கிறார் அப்படின்னா அதுல ஏதோ ஒரு கணக்கு வழக்குகள் இருக்கும். போன தடவை தலைவரா இருந்துட்டு வெளியேறிய அழகிரி அவர்கள் இது பேசுற, அது பேச வைக்கிறாருன்னா இல்ல, அவங்க வந்து பாவம் அவங்க உட்கட்சி பிரச்சனையில செல்வ பெருந்தகைக்கு எதையாவது ஒரு இடைஞ்சலை ஏற்படுத்துவதற்கு கூட பேசலாம், அதற்கான வாய்ப்புகளும் வந்து இருக்கு.
அழகிரியார்கள் பேச வைக்கிறாருன்னு புரிஞ்சுக்கலாம் இல்லையா? ம்
சரிங்களா?
குண்டா இருக்கேன் மேம் ஒரு
இல்ல இதுல நீங்க வந்து இப்ப அப்படி வந்து ஆட்சியில் பங்கு கேட்கறவங்களா இருந்தா, இப்ப இவரு அழகிரி வந்து தலைவராக இருந்தபோது, காங்கிரசின் மாநில தலைவராக இருந்தபோது அவர் வந்து டிமாண்ட் பண்ணி இருந்துக்கலாமே, அவருக்கான வாய்ப்பு இருந்துச்சுல்ல 21ல. அவர் டிமாண்ட் பண்ணி அவர் பீரியட்ல தான் 41 சீட் இருந்தது 25 சீட்டா குறைச்சு வாங்கிட்டு வந்தாரு
ம் ம் ம்
இல்லையா? அப்ப உண்மையிலுமே அந்த மாதிரி அந்த தலைவருக்கு ஒரு அக்கறை இருந்ததுன்னா, தன் கட்சியில தன் கட்சியில சுத்திக்கிட்டே இருக்காங்க, இந்த சுத்திக்கிட்டே இருக்கிற ஆட்களுக்கு எதையாவது ஒண்ணு பண்ணுவோம், கூடுதலா சீட்டை வாங்கி கொடுத்து ஒரு 30 பேர்த்த நம்ம எம்எல்ஏ ஆக்கி விடணும் அப்படின்னு அவர் நினைச்சிருந்தாருன்னா சின்சியரா அதை பண்ணியிருந்திருக்கலாம்.
ம்
அவர் தலைவரா இருக்கிற வரைக்கும் சேஃபர் ஜோன்ல விளையாண்டுட்டு அந்த பதவியிலேருந்து இறங்கி போயிட்டு திருப்பி இன்னொருத்தர் வந்திருக்காரு.
ம் ம்
சரிங்களா? அவர் வந்து ஒரு எஸ்சி, ஒரு பட்டியலின சமூகத்தை சேர்ந்தவர்.
ம் ம் இதெல்லாம் கவனிக்கணுமா மேம்? ரொம்ப நம்ம வேலை இதெல்லாம் இதை கூட கவனிக்கணுமா? இதையும் கவனிச்சு நம்ம வேலை செய்வாங்க.
சார், இதெல்லாம் சேர்ந்ததானே அரசியல்.
சரி.
இப்போ நீங்க அதிமுக உட்கட்சி பிரச்சனைன்னா அதை நூக்கன் காரணா போய் நோண்டுறீங்க.
ம் ம்
காங்கிரஸ்ல அப்படிங்கும் போது இது ஏன் அழகிரி சொல்லணும் இந்த நேரத்துல? அழகிரிக்கு 21 இதையெல்லாம் கேட்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்த போது ஏன் அவர் கேட்கவில்லை?
ம்
இன்னைக்கு செல்வ பெருந்தகை ஒரு காங்கிரஸ் மாதிரியான ஒரு இயக்கத்துல வந்து ஒரு மாநில தலைவரா ஒரு எஸ்சி உட்காரதெல்லாம் உண்மையிலுமே சாதனை தான். காங்கிரஸ்ல மட்டும்தான் அது சாத்தியமும் ஆகும்.
அவர் உட்காந்துருக்கார். உட்காந்துருக்க நேரத்துல நீங்க என்ன பண்றீங்க? ஒரு ஓபிசி தலைவர் என்ன பண்றீங்க நீங்க வந்து பாருங்க. அப்ப இது செல்வ பெருந்தகை அவர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய ஒரு நெருக்கடியாகவும் இருக்கலாம். ஏன் அப்படின்னீங்கன்னா, அவங்க மாநாடு இப்ப நடத்தினாங்க பாத்தீங்களா, ஒரு பொதுக்கூட்டம் பெரிய அளவில் நடத்துனாங்க நெல்லையில.
ஆமா, பெரிய அளவுல.
அதுல ஏன் இதை நான் சொல்றேன்னா, அதுல வந்து எந்த பெரிய பிசி எம்பிஸும் கலந்துக்கல.
ஓ சரி.
ஸோ அந்த கேஸ்ட் பாலிடிக்ஸ் அப்படிங்கிறது எல்லா இடத்துலையும் இருந்துகிட்டே தான் இருக்கு. சரியா? அது ஏதாவது ஒரு பார்ட்டியில மட்டும்தான் மீடியா வந்து ஹைலைட் பண்ணி காமிக்கும். ஒருவேளை காங்கிரஸ்ல இருக்கிறது, ஐயா அவங்க இருக்கிறதே 4 பேருப்பா, அதை போய் எதுப்பா நம்ம
பெருந்தன்மையோட
காமிக்கணும் அப்படின்னு மீடியா இதை பெருந்தன்மையா விட்டுருச்சாங்க.
சரி.
ஆனா அதை நீங்க நல்லா ரொம்ப சீரியஸா அப்சர்வ் பண்ணி பார்த்தீங்கன்னா என்ன தெரியும் அப்படின்னீங்கன்னா, ஒரு Jothimani madam BC community,
ஓ ம் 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 ம்
Manik Tagore, தென் அதாவது திருச்சி வேலுசாமி அவர் எம்பி இல்லைல்ல, நான் சொல்றேன் எம்பிஸ்ல ஜோதிமணி மாதிரி மாணிக் தாகூர் மாதிரியான ஆட்கள், அவர் தருமபுரியில கோபிநாதன் ஒருத்தர் இருப்பார், அவர் இவங்க எல்லாருமே ஆல் பிசிஸ் வந்து அட்டன் பண்ணலாம்.
திருச்சி வேலுசாமி எல்லாம் சொல்ல மாட்டீங்க. ஓகே, அதனால ஓகே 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 எம்பியா இருக்காங்க.
சரிங்களா? அப்ப அந்த இடத்துல அவங்க போன வாரம் அட்டன் பண்ணல, இந்த வாரம் அழகிரி சார் இப்படி சொல்றாரு அப்படின்னா அங்க வந்து ஏதோ ஒரு குழப்பம் உண்டாகிட்டே இருக்குது அப்படிங்கிறது தான் அது. அப்படிதான் நான் அதை புரிஞ்சுக்கிறேன்.
பால அறிவாலயத்துக்கு போடாம ராயப்பேட்டாக்குள்ளேயே போட்டுக்கிறாங்க சத்தியபதி பவனுக்குள்ள.
ஆமா, சத்தியமூர்த்தி பவனுக்குள்ளேயே வந்து ரெண்டு பக்கமா, இந்த பக்கம் ஆல் ஓபிசி கம்யூனிட்டி அண்ட் இந்த பக்கம் எஸ்சி, இவங்களுக்குள்ள பிடிச்சி பிடிச்சி திருப்பி திருப்பி இருக்கிறதே அதே கொஞ்சம் காத்து போன பால், அந்த காத்து போன பால் தான் வெயிட்டா வேற இருக்கும் தெரியுங்களா?
ஆமா ஆமா, அடிக்க முடியாது. ஆமா.
அந்த பாலை போட்டு போட்டு விளையாண்டுருக்காங்க.
இப்ப விசிகாவும் இருக்காங்க, இப்ப நீங்க சொன்ன மாதிரி கம்யூனிஸ்டும் இருக்காங்க இல்லையா? இவங்களெல்லாம் இவங்களும் அடுத்து கேட்க ஆரம்பிக்க போறாங்க இல்லையா? இது எப்படி பேலன்ஸ் பண்ணுவாங்க திமுக நினைக்கிறீங்க?
பேலன்ஸ் பண்றதுக்கு அங்க என்ன சார் 234 சீட்டு தானே சார் இருக்கு. காங்கிரஸ் எக்ஸ்ட்ரா கேட்குது, விசிக்கு எக்ஸ்ட்ரா கேட்குதுங்கிறதுக்காக 300 சீட் ஆக்க முடியுமா? முடியாதுல்ல. அப்போ இருக்கிற சீட்டை அந்த 234 எப்படி வந்து பிரிச்சு கொடுப்பாங்க அப்படிங்கிறதும், இந்த தடவை 21ல இருந்த மாதிரி 26 களம் வந்து அவ்வளோ ஈஸியான ஒரு களமா இல்லை. ஏன்னா புதுசா உங்களுக்கு வந்து விஜய்னு ஒருத்தர் உள்ள வந்திருக்கார். உங்களுக்கு வந்து அதிமுக வெர்சஸ் திமுக அப்படின்னு போலரைஸ் ஆகி ரெண்டா போலரைஸ் ஆகி இருந்த வரைக்கும் பேலன்ஸ் பண்ண முடியும். இப்போ உங்களுக்கு இந்த பக்கம் ஓட்டை பிரிக்கிறதுக்காகவே சீமான் இருக்கிறார். இப்ப கன்ஃபியூஷனை, நிறைய கன்ஃபியூஷனை உருவாக்குறதுக்காக வந்துட்டாரு விஜய். இந்த சமயத்துல இங்க கட்சியில வந்து இருக்கின்ற, ஏன்னா திமுகவோட மிகப்பெரிய வீக்னஸ், பலவீனம், தனித்து அதால் ஒருபோதும் நிற்க முடியாது.
67 தொடங்கி
கருணாநிதி இருந்த போதே நிற்க முடியவில்லை, சரிங்களா? அப்படிங்கும்போது தான் சொந்த காலில் நிற்க முடியாத ஒரு அவங்களோட துயரத்தை இவங்க எல்லாமே, அவங்களோட பலவீனத்தை, திமுகவோட பலவீனத்தை இவங்க எல்லாருமே பயன்படுத்திக்கணும்னு நினைக்கிறாங்க. எல்லாத்துக்குள்ள உள்ளுக்குள்ள என்னன்னா, இங்க பாருங்க, நாங்க இல்லைன்னா நீங்க ஜெயிக்க முடியுமா? இவன் சொந்த கல்யாணம் நிக்கிற
இல்ல அப்படி சொல்ற இடத்துல இருக்காங்களா? இல்ல கேட்கிற இடத்துல இருக்காங்களா?
சொல்ற இடத்து சார், சொல்ற இடம் கேட்கற இடம் இல்லை, எல்லாம் இங்கே சிம்பாலிக்கா தான், சிம்பாலிக்கா தான். நான் இல்லாம நீ ஜெயிச்சிருவியா? சரி, விசிகே நாளைக்கு வெளியே போகுதுன்னு வச்சுக்கோங்க, ஸ்டாலின் ஜெயிச்சிருவாரா?
இல்ல போ, அப்படி விசிகா வெளியே போயிட்டா இருந்துருமா? அவங்க ஏதாவது காட்ட முடியுமா?
சார் விசிகே நாளைக்கு வெளியே போயிட்டு அந்த பக்கம் போய் வேற யாரு கூடயாவது அவங்க டையப் ஆகுறாங்கன்னு வச்சுக்கோங்க, விஜய் கூடயே டையப் ஆகுறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு பேச்சுக்கு
அப்படி ஒரு கேள்வி இருக்குல்ல. நல்லா இருக்கு ஆனா கேட்க, அதனாலதான்.
போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க.
சரி.
அப்போ உங்களோட ஒரு பலத்துல ஒரு பெரிய பலம் போகுது இல்லையா? அப்ப என்ன ஆகும், இப்படி ஸ்ட்ரைட்டா நின்றுட்டு இருக்க அந்த இது ஒரு பக்கம் லைட்டா சாயும்.
சரி
அப்புறம் இன்னும் அதுல இன்னொன்னு புடுங்குனீங்கன்னா இன்னும் சாயும்.
சரி,
மூணாவது ஏதாவது ஒண்ணு போட்டீங்கன்னா புடுங்குனீங்கன்னா படுத்துரும்.
படுத்துறோம் படுத்துறோம். சரி,
அதுதான் இங்க இருக்கிற விஷயம். அப்ப இது வந்து என்ன அப்படின்னீங்கன்னா, கூட்டணியை மட்டுமே நம்பி ஒரு கட்சி வாழ்கிறது என்றால் அது திமுக தான்.
நான் இன்னும் புரிதலை கேட்கிறேன் மேம். கூட்டணிகளை திமுக நம்புகிறது அப்படின்றத கூட்டணி கட்சிகள் நம்புறாங்களா? முதல்ல நம்புறாங்களா? நம்மள நம்பிதான் இருக்காரு.
சார் நம்புறதுன்னா கூட்டணி கட்சிகள் எல்லாருமே வந்து இன்னைக்கு காங்கிரஸ் வந்து இன்னைக்கு தேதிக்கு அவங்கள்ட்ட பணம் இருக்கிற ஒரு கட்சியை வச்சுக்கோங்க தமிழ்நாட்டுக்குள்ள, அவங்க எப்படியாவது எலெக்ஷன் கண்டக்ட் பண்ணிட முடியும். அப்படி இருந்தாலும் எம்பி எலெக்ஷன்ல உங்களுக்கு ஃபுல்லா வந்து திமுக தான் செலவை ஏத்துக்குச்சு, காங்கிரஸோட செலவை. இவங்க எல்லாருமே கூட இருக்கிற சின்ன கட்சிகள் எல்லாமே பினான்சியலா டிஎம்கேவை டிபெண்ட் பண்ணியிருக்காங்க.
ஓ,
அதை வந்து அவங்க ஒரு அட்வான்டேஜா இவங்க வந்து என்ன நினைக்கிறாங்க, டே நான் இல்லாம நீ சிங்கிளா நிக்க முடியாது அப்படின்னு இவங்க இது பண்றாங்க. அவங்க வந்து ஏ இங்க பாரு, நீ நின்னாலும் உனக்கு சோறு போடுறது யாரு ராசா, நீ கட்சிக்கு பேரு வச்சுட்ட, உனக்கு சோறு போடுறது யாரு அப்படின்னு அவங்க என்ன ரெண்டு பேருமே மியூச்சுவலி டிபெண்ட், ரெண்டு பேருமே ஒருத்தரை ஒருத்தர் சார்ந்து இருக்கிறார்கள்.
நீ நின்னாலும் நான் தான். இப்ப தர்ம சங்கடமா இருக்கு. சரி சரி.
ஸோ அந்த இடத்துலதான் வந்து அது பிரச்சனையாகுது.
அது என் கால் மேல உன் கால் இருக்கு, உன் கால் மேல என் கால் இருக்கு.
என் காலுக்கு அவ்வளவுதான், யார் எடுத்தாலும் ஆக்சிடென்ட் தான் அடுத்து.
தொடர்ந்து பேசலாம் மேம். நன்றி மேம்.
மியூசிக். அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.